Hi, praise Lord. இன்னைக்கு நம்ம topic everything is good, நடப்பதெல்லாம் நன்மைக்கே. இந்த உலகத்தில் நிகழும் அனைத்து நிகழ்விற்கும் ஒரு காரண காரியம் உண்டு. காரண காரியம் இல்லாம வாழ்க்கையில் எதுவுமே நடப்பதில்லை. நடப்பதெல்லாம் நன்மைக்கே என்கிற மனநிலையுடன் நம்ம அனைத்தையும் எதிர்கொள்றோமா? இன்னைக்கு அதை பத்தி தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி ஒரு குட்டி கதை. ஒரு ஊர்ல ஒரு வயதான பெரியவர் இருந்தார். அவர் கடவுள் பக்தி உள்ளவர். அவருக்கு ஒரு மகன் இருந்தாங்க. ஒரு குதிரையும் ஒரு குதிரை வண்டியும் வச்சிருந்தார். அந்த வண்டியில் ஊர் மக்களை அருகில் உள்ள ஊருக்கு சவாரி கூட்டி செல்வது அவரின் தொழில். அந்த குதிரையை நம்பிதான் அவங்க வாழ்க்கை நடந்து கொண்டிருந்ததுன்னு சொல்லலாம். ஒரு நாள் அந்த பெரியவரின் குதிரை காணாமல் போய்விட்டது. அதை அறிந்த மக்கள், ஊர் மக்கள் மிகவும் மனம் வருந்தினாங்க. பெரியவருக்கு ஆறுதல் சொன்னாங்க. என்ன ஆறுதல் சொன்னாங்கன்னா, இந்த நேரம் உங்களுக்கு துரதிருஷ்டம் ஐயா, கவலைப்படாதீங்க, பதற்றப்படாதீங்க அப்படின்னு சொன்னாங்க. அந்த பெரியவர் மனநிலையில எந்த மாற்றமும் இல்லை, கவலையும் படலை, எல்லாம் நன்மைக்கு தான் நடக்குது அப்படின்னு சொன்னாரு. ஊர் மக்களுக்கு ஒன்றும் புரியல. அவர் சொன்னபடியே ரெண்டு மூணு நாட்கள் கழித்த பின்பு குதிரை கிடைத்து விட்டது. அதாவது திரும்பி வந்துருச்சு. அதை அறிந்த மக்கள் பெரியவரை பார்த்து, துரதிருஷ்டம்லாம் நீங்கிருச்சு ஐயா, இனிமேல் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தான் அப்படின்னு சொன்னாங்க. அப்போது பெரியவர் நடப்பதெல்லாம் நன்மைக்கே அப்படின்னு சொன்னாங்க. ஊர் மக்கள் குழப்பம் அடைஞ்சாங்க. ரெண்டு நாள் கழித்து மகன் அந்த குதிரையில் சவாரி செய்யும் போது அந்த குதிரை கோபமான மனநிலையில இருந்ததாலோ என்னமோ அந்த மகனை கீழே தள்ளி போட்டுருச்சு. கீழே விழுந்த மகன் கால் எலும்பு உடைந்து விட்டது. அப்போது ஊர்ல இருக்க மக்கள் எல்லாம் வந்து, ஐயோ மறுபடியும் ஐயாக்கு துரதிருஷ்டம் வந்துருச்சு அப்படின்னு சொன்னாங்க. அப்பவும் பெரியவர் ஒரு சின்ன புன்முறுவலுடன் எல்லாமே நன்மைக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. அப்போது அந்த நாட்டிற்கும் அருகில் உள்ள பெரிய நாட்டிற்கும் போர் நடந்து கொண்டிருந்தது. அந்த பெரிய நாட்டை சமாளிக்க அரசருக்கு முடியாததால் அந்த ஊருக்கு ஒரு அறிக்கை இட்டார். ஊர்ல இருக்க எல்லா ஆண்மகளும் போருக்கு வரணும் அப்படின்னு, வராதவங்களை வலுக்கட்டாயமா கொண்டு வர சொல்லியும் ஆணை பிறப்பித்தார். அதனால இராணுவ இளைஞர்கள் பெரியவரின் வீட்டிற்கு வந்து பார்த்தபோது மகன் கால் உடைந்து இருப்பதை பார்த்துட்டு இவன் தகுதி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. போருக்கு சென்ற யாரும் திரும்பி வரவே இல்லை. இதை பார்த்த ஜனங்கள், ஐயா உங்களுக்கு ரொம்ப அதிர்ஷ்டம் ஐயா, உங்க மகன் மட்டும் தப்பிட்டான் ஐயா அப்படின்னு சொன்னாங்க. பெரியவர் எல்லாம் நன்மைக்கே அப்படின்னு புன்முறுவலுடன் சிரித்தார். இந்த சம்பவத்திலிருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, நடப்பதெல்லாம் நன்மைக்கே என்கிற மனநிலை எப்போதும் நமக்கு இருக்க வேண்டும் அப்படின்றது புரியுது. நமக்கு நல்லது நடந்தாலும் கெட்டது நடந்தாலும் அதிர்ஷ்டம் துரதிர்ஷ்டம்னு பார்ப்பது தவறு அப்படின்றது புரியுது. வாழ்க்கையில் நடக்கும் சில நிகழ்வுகள் கெட்டது போல தோன்றினாலும் கடவுளை பற்றி கொண்டவர்களுக்கு பின்னாளில் அது நன்மையாக முடியும் அப்படின்றது புரியுது. நாம அப்படிப்பட்ட மனநிலையில இருந்தா அதுவே நம்பிக்கையாக மாறும், நம்பிக்கை துணிச்சலாக மாறும், துணிச்சல் வெற்றியை தரும் அப்படின்றது புரியுது இல்லையா?
சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்பதை குறித்து பைபிள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். அது ரோமர் எட்டு இருபத்தி எட்டுல இருக்கு. அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம் அப்படின்னு இருக்கு. இன்று நம்ம பார்க்க போகும் நபர் நமக்கான அடிச்சுவடுகளை விட்டு சென்ற இயேசு கிறிஸ்து. இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையும் போது, மரியாள் அதை பார்க்கும் போது, எல்லோருடைய இருதயமும் நொறுங்கும் போது, தாய் மகனின் உறவு முறியும் போது அந்த சூழல் எப்படி இருந்திருக்கும்? தன் கூட இருந்த யூதாசே தன்னை காட்டி கொடுக்கும் போது, தன்னை வரவேற்ற ஜனங்களே சிலுவையில் அறையுமாறு கூக்குரல் இடும்போது கிறிஸ்துவின் மனநிலை எப்படி இருந்திருக்கும்? ஆனாலும் இது முடிவல்ல, இது ஆரம்பம். நம் ரட்சிப்பின் ஆரம்பம், விடுதலையின் ஆரம்பம், உயிர்த்தெழுதலின் ஆரம்பம், நம்முடைய மீட்பின் ஆரம்பம் அப்படின்னு சொன்னா அது மிகையாகுமா?
சிலுவை பாடுகளுடன் வரும் மகிமை குறித்து பைபிள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத பார்க்கலாமா? அது எபிரேயர் பன்னிரெண்டு ரெண்டுல இருக்கு. அவர் தமக்கு முன் வைத்திருந்த சந்தோஷத்தின் பொருட்டு அவமானத்தை எண்ணாமல் சிலுவையை சகித்து தேவனுடைய சிங்காசனத்தின் வலது பரிட்சத்தில் வீற்றிருக்கிறார் அப்படின்னு இருக்கு. ரோமர் எட்டு பதினெட்டுல, ஆதலால் இக்காலத்து பாடுகள் இனி நம்மிடத்தில் வெளிப்படும் மகிமைக்கு ஒப்பிடத்தக்கவைகள் அல்லவென்று எண்ணுகிறோம் அப்படின்னு இருக்கு. இந்த சம்பவத்துல இருந்தெல்லாம் நமக்கு என்ன தெரியுதுன்னா, இன்று இயேசுவை சிலையில் அறையப்பட்ட துக்க நாளாக, துயரமான நாளாக இருந்தாலும் முன் செல்வோம். உயிர்த்தெழுதல் வெகு தூரத்தில் இல்லை. நம்மை தவறாக பேசுபவர்கள், அவமானப்படுத்துபவர்களாக இருந்தாலும் அவர்களுக்கு நம்ம நன்றி சொல்ல வேண்டிய நேரத்துல இருக்கோம். அவர்களால் நம்மில் வந்த மாற்றத்திற்கு, ரட்சிப்பிற்கு, அவர்களால் நம் கடவுளிடம் நெருங்கியதற்கு, முழுமையாக நம்மை அர்ப்பணித்ததற்கு, அவர்களால் தைரியமாக ஜெபித்ததற்கு, நாம் ஜெப வீரர்களாக மாறியதற்கு நம்ம நன்றி சொல்லுவோமா? நம்ம எதிரிகளே காரணம் என்று நினைத்து மிகப்பெரிய வெகுமதி அவங்களுக்கு கொடுக்கலாமா? அவர்கள் நம்மை அழிக்க நினைத்தாலும் கடவுள் நம்மை உருவாக்க அவர்களை பயன்படுத்தியதற்காக நன்றி சொல்லலாமா? நம்ம எப்படி பார்க்குறோம்? செல்ஃப் டெஸ்ட் பண்ணிக்கலாமா? Have a nice day. Bye bye and take care.